السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن القديم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأذن في الناس بالحج. صدق الله العلي العظيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: سنة أبيكم إبراهيم، أو كما قال عليه الصلاة والسلام. وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. துணில்லாத வான் படைத்து நிலையில்லாத பூமியை படைத்து உலகத்தையே ஆட்சி செய்கின்ற வல்ல அல்லாஹுக்கே மாபெரும் புகழ் அனைத்தும். அவனது அன்பும் அருளும் நம் இருலோக தூதர் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும், அவர்களுடைய உற்றார் உறவினர்கள் மீதும், அவர்களது சுன்னத்தான வழிமுறைகளில் சிறிதேனும் அடிபிறழாமல் அப்படி எடுத்து எம்பிய உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபியீன்கள், தப தாபியீன்கள், நல்லடியார்கள், உலமாக்கள், சுகதாக்கள், அன்பியாக்கள், அவுலியாக்கள் மீதும், குறிப்பாக அவர்களது உம்மத்தார்களாகிய நம் அனைவர்கள் மீதும் இந்த வற்றாத அல்லாஹ்வினுடைய அளப்பெருங்கிருபை என்றென்றும் நின்று நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு ஒரு மனிதரை பிடித்து போய்விட்டால் அந்த மனிதரை இந்த துனியாவிலே எந்த அளவிற்கு உயர்த்துவான், அவர்களை எந்த அளவிற்கு கண்ணியப்படுத்துவான், அவர்களுடைய இபாதத்துகளை, செயலை எப்படி மற்றவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எடுத்து எம்புவான் என்பதை பற்றி நாம் நம்முடைய இஸ்லாமிய வரலாற்றிலேயே புரட்டி பார்த்தோம் என்று சொன்னால், அதில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தேர்ந்தெடுத்த ஒரு மனிதர் நம்முடைய தந்தை நபீனா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய இபாதத்துகளை, அவர்களுடைய குடும்பத்தார்களை, அவர்களுடைய ஈமானை எல்லாவற்றையுமே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த அளவிற்கு ஏற்றுக்கொண்டான் என்று சொன்னால், எந்த அளவிற்கு பிரியப்பட்டு அவர்களை அரவணைத்து கொண்டான் என்று சொன்னால், நாம் அருள்மறை குர்ஆனை புரட்டி பார்க்கின்ற பொழுது அதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும்.
அருள்மறை குர்ஆனிலே சுமார் 25 நபிமார்களுடைய பெயர் இருக்கிறார். அதிலே ஒரு பெயர் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள். அது மாத்திரமல்ல, சுமார் 69 இடங்களிலே இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய பெயரை அல்லாஹ் உச்சரிக்கிறார். இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை ஹலீலுல்லா, என்னுடைய நண்பர் என்பதாக அல்லாஹ் அருள்மறையிலே இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி எடுத்து எம்புகிறான். அது மாத்திரமல்ல, அபுல் அன்பியா, நபிமார்களுக்கெல்லாம் தந்தை என்பதாக, அதே போல அபு தௌஹீத், ஏகத்துவத்தின் தந்தை என்பதாக, இப்படி பல ரகங்களிலே நபீனா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கண்ணியப்படுத்தி இன்னும் ஒருபடி அதிகமாக அவர்கள் அவர்களுடைய குடும்பத்தார்கள் செய்த செயல்களை கியாமத்து நாள் வரை என்னுடைய அடியார்கள் எல்லோருமே பின்பற்ற வேண்டும், அதை அப்படியே செய்ய வேண்டும் என்பதாக கட்டளையிடக்கூடிய அளவிற்கு நபியனா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உயர்த்தியிருக்கிறார். அருள்மறை குர்ஆனிலே அல்லாஹ் நபியனா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி இந்த அளவிற்கு உயர்த்தி கூறியிருந்தாலும் மறுமையிலே அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முதல் முதலாவதாக சொர்க்கத்தினுடைய ஆடையை அனுபவிக்கப்படுபவர் யார் என்று சொன்னால் நபீனா இப்ராஹிம் ஹலீலுல்லா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள்தான். இன்ன அவ்வலமை யுக்ஸா யௌமல் கியாமத்தி இப்ராஹிம். அருமை நாயகம் அழகாக சொன்னார்கள், மறுமையிலே நாம் எப்படி இந்த துன்யாவிலே பிறந்தோமோ அதுபோல அல்லாஹிற்கு முன்னால் நாம் நிப்பாட்டப்படுவோம். யாருடைய உடலிலேயும் எந்த துணியும் இருக்காது. எப்படி பிறந்தோமோ அதுபோல அல்லாஹிற்கு முன்னால் நாம் நிற்போம். அப்பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தான் சொர்க்கத்தினுடைய ஆடையை அணிவிக்கும்படி செய்வான் என்று அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு செய்தியை சொன்னார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மறுமையில் அல்லாஹ்விற்கு முன்னால் நிற்கின்ற பொழுது அவர்களுடைய தந்தையும் கொண்டு வந்து நிப்பாட்டப்படுவார். அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய தந்தையிட்ட பேசுவாங்க, தந்தையே, இந்த உலகத்தில் இருக்கின்ற பொழுது நான் சொன்னேன், என்னையும் என்னுடைய ரப்பையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், என்னுடைய ரப்பை ஈமான் கொள்ளுங்கள் என்பதாக எவ்வளவோ சொன்னேனே, நீங்கள் கேட்கலையே என்பதாக சொல்வார்கள். அப்போ அவங்க தந்தை சொல்லுவாங்க, நான் இப்பொழுது உன்னை ஏற்றுக்கொள்கிறேன், உன்னுடைய ரப்பை ஏற்றுக்கொள்கிறேன் என்பதாக சொல்வார்கள். எப்படி ஏற்கப்படும்? ஒரு நபியினுடைய தந்தையாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்திலே நபீனா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கேட்பார்கள், யா அல்லாஹ், என்னை இந்த துன்யாவில் இருக்கின்ற பொழுது நீ சொன்னாய், எந்த நேரத்திலேயும் எப்பொழுதேனும் நான் உன்னை இழிவுபடுத்த மாட்டேன் என்பதாக சொன்னாயே யா அல்லாஹ், இப்பொழுது என்னுடைய தந்தை உன்னுடைய கருணையிலிருந்து தூரமாக இருக்கிறார்கள். அது எனக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தமாக, மிகப்பெரிய இழிவாக நான் நினைக்கிறேன். என்னுடைய தந்தையை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். அல்லாஹ்விடத்திலே முறையிடுவார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவான், யாராக இருந்தாலும் சரி, இந்த துன்யாவினுடைய வாழ்க்கை தான் மறுமையை தீர்மானிக்கும். நிராகரிப்பவர்கள் யாருமே சொர்க்கத்திற்குள் நுழைய முடியாதே என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதில் சொல்லிவிடுவான். நபீனா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கவலையோடு இருப்பார்கள், கவலையோடு இருப்பார்கள். அப்பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவான், இப்ராஹிமே கொஞ்சம் கீழே பாருங்கன்னு சொல்லுவான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கீழே நோக்கி பார்ப்பார்கள். அங்கே இரத்தம் தோய்ந்த முடிகள், அதாவது சிகப்பு நிற முடிகளால் ஆன கழுதை புலி ஒன்று, ஒரு மிருகம் ஒன்று இருக்கும். அதை பார்ப்பார்கள். அப்பொழுது அந்த மிருகத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவான், காலை பிடித்து தூக்கி நரகத்திலே எரியுங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவான். அப்பொழுது அந்த மிருகம், அந்த கழுதை புலி, இரத்த நிறங்களிலான முடிகளை கொண்ட அந்த கழுதை புலி நரகத்திலே கால்களை தூக்கி கொண்டு நரகத்திலே எரியப்படும். அந்த எரியப்பட்ட அந்த விலங்குதான், அந்த கழுதை புலிதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை என்பதாக அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த அளவிற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருக்கியிருந்தாலும் அவர்களுக்காக வேண்டி அவருடைய தந்தையுடைய உருவத்தை வெளிப்படுத்தாமல் தந்தையினுடைய உருவத்தை ஒரு விலங்காக மாற்றி பிறகு அதற்கு தண்டனை கொடுக்கின்றான் என்று சொன்னால் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய கண்ணியத்தை அல்லாஹ் எந்த அளவிற்கு பாதுகாக்கிறார். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நம்மளாம் கேள்விப்பட்டிருப்போம், பெரியவங்களாம் நமக்கு சொல்லி தருவாங்க, பள்ளியை பார்த்தா அடிச்சிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் தெரியுமா? அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள், அந்த பள்ளியை நீங்கள் பார்த்தால் கொன்று விடுங்கள், அடித்து விடுங்கள். காரணத்தை அருமைநாயகம் சொன்னார்கள், என்னுடைய தந்தை இல்லை இல்லை நம்முடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பு குண்டத்திலே போடப்பட்ட பொழுது இந்த பள்ளிதான் ஊதி ஊதி அந்த நெருப்பை அதிகமாக்கியது, அதற்காக வேண்டி அந்த பள்ளியை பார்த்தால் அடியுங்கள் என்பதாக அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை புகாரி ஷெரீஃபிலே பார்க்க முடியும். இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அவர்களுக்கும் நமக்கும் எண்ணம் இருக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இபாதத்துகளை, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நடைமுறைகளை நமக்கு ஏன் அல்லாஹ் வணக்கமாக ஆக்கியிருக்கிறான்? கியாமத்து நாளை வரை வரக்கூடிய தன்னுடைய அடியார்கள் அதை செயல்படுத்த வேண்டும் என்பதாக அல்லாஹ் ஏன் கட்டளையிடுகிறான் என்பதையெல்லாம் நாம் சற்று சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். நபினா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒரு துஆவை சொல்லித் தருவார்கள். அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மா வ மின் குல்லி ஷைஇன் வ மின் குல்லி ஷைத்தானின் ஆம்மா வ மின் குல்லி ஐனின் லாம்மா என்று சொல்லக்கூடிய ஒரு துஆ. அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த துஆவை நாம் ஓத வேண்டும். நபீனா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அவர்களுடைய மகனார் இஸ்மாயிலையும் இஸ்ஹாக்கையும் பாதுகாப்பதற்காக வேண்டி அவர்கள் செய்த துஆ, இந்த துஆவை நீங்கள் அதிகமாக ஓதிக்கொள்ளுங்கள். இந்த துஆவிலே அருமையான வார்த்தைகள் சுமந்திருக்கின்றன. அதை நம்முடைய தந்தை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய முழுமையான சொற்களை கொண்டு ஷைத்தானிடமிருந்தும் நச்சு பிராணிகளிலிருந்தும் தீய எண்ணங்களுடைய மனிதர்களுடைய கண்ணேர்களிலிருந்தும் யா அல்லாஹ் நான் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன் என்று சொல்லக்கூடிய துஆவை நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்தார்கள் என்று அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அருமை நாயகம் மிஅராஜ் பயணத்தின் பொழுது நபீனா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை சந்தித்தார்கள். அப்பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு செய்தியை சொன்னார்கள். அதை அருமை நாயகம் சொல்லுகிறார்கள், உங்களுடைய உம்மத்துமார்களுக்கு என்னுடைய சலாத்தை சொல்லுங்கள். முதலாவதாக சலாம் சொல்லுகிறார்கள். முஹம்மதே, உங்களுடைய உம்மத்தார்களுக்கு என்னுடைய சலாமை சொல்லுங்கள் என்று இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொல்லிவிட்டு அடுத்ததாக சொன்னார்கள், இந்த சொர்க்கம் என்பது பரிசுத்தமான மண்ணினாலும் மதுரமான நீரினாலும் ஆனது. இங்கே மரம் செடி கொடிகள் எல்லாம் கிடையாது, வெறுமென இருக்கக்கூடிய மைதானமாக இருக்கிறது. இங்கே உங்களுடைய உம்மத்துமார்களிடத்திலே செடிகளை நட்டும்படி நீங்கள் கட்டளையிடுங்கள் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொல்லி அனுப்பினார்கள். செடிகளை நட வேண்டுமா? சொர்க்கத்தினுடைய மைதானத்திலே நாம் என்ன செடியை நட வேண்டும்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், சுபஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் என்று சொல்லக்கூடிய இந்த செடிகளைத்தான் நட வேண்டும் என்பதாக நபியனா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அருமை நாயகத்தினிடத்திலே சொல்லி, இதை உங்களுடைய உம்மத்துமார்களுக்கு சொர்க்கத்தினுடைய செடிகளை நட்டும்படி கட்டளையிடுங்கள் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தார்களாகிய நமக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட அந்த ஒற்றுமை, இடைப்பட்ட அந்த தொடர்பு என்ன என்பதையெல்லாம் நாம் இஸ்லாமிய மார்க்கத்திலே, இஸ்லாமிய வரலாற்றிலே நாம் புரட்டி பார்த்தோம் என்று சொன்னால் நிறைய இருக்கின்றன. இப்பொழுது நாம் தினந்தோறும் சுன்னத்துகளை கடைபிடிப்பதும் வருடந்தோறும் கடமைகளை நாம் நிறைவேற்றுவதும் நபீனா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய சுன்னத், அவர்களுடைய சுன்னத். வஅத்தின் ஃபின்னாஸ் பில் ஹஜ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள்மறையிலே சொல்லுவான், வேறு எந்த நபிக்கும் சொல்லலை, இப்ராஹிம் நபியை பார்த்து அல்லாஹ் சொல்றான், மக்களை நீங்கள் ஹஜ்ஜுக்கு அழையுங்கள், மக்களை நீங்கள் ஹஜ்ஜுக்கு அழையுங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள்மறை குர்ஆனிலே நபீனா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பார்த்து சொல்லக்கூடிய வார்த்தையை குறிப்பிடுகிறார். பொதுவாக உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், உலகத்திலேயே நீங்கள் பிரயாணம் செய்யக்கூடிய இடங்களிலேயே சிறந்த பிரயாணம் அது ஹஜ்ஜினுடைய பிரயாணம்தான், ஹஜ்ஜினுடைய பயணம்தான் என்பதாக சொன்னார்கள். அத்தகைய அந்த ஹஜ்ஜினுடைய பயணத்திலே யாரெல்லாம் பயணிக்க வேண்டும் என்பதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் முதலிலே கட்டளையிடுகிறார். நீங்க கூப்பிடுங்க, நீங்க கூப்பிடுங்க என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டளையிடுகிறான். இப்பொழுதெல்லாம் ஹஜ்ஜு செய்வதற்குரிய பிரயாண பயணங்கள் மிக மிக இலகுவாகிவிட்டது. ஆரம்பத்தில் 1821 நாம் பார்த்தோம் என்று சொன்னால் பாய்மர கப்பலிலே ஹஜ்ஜு செய்வதற்காக வேண்டி செல்வார்கள். அக்காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் குறைஞ்சது ஒரு வருஷமாவது ஆகும். ஒரு ஹஜ்ஜு முடிஞ்ச உடனே மறு ஹஜ்ஜுக்காக வேண்டி அவர்கள் என்ன செய்வாங்க, பிரயாணப்பட ஆரம்பிச்சிருவாங்க. அப்பந்தான் அவர்கள் ஹஜ்ஜினுடைய நாட்களிலே முதல் நாளை அவர்களால் பிடித்து கொள்ள முடியும். மாட்டு வண்டியிலே பிரயாணம் செஞ்சு போவாங்க, ரயிலிலே பிரயாணம் செய்து போவார்கள், பிறகு கடலிலே படகுகளிலே சவாரி செய்து போவார்கள், பிறகு பாலைவனங்களிலே ஒட்டகங்களிலே அவர்கள் பிரயாணம் செய்து போவார்கள். ஆனால் போகக்கூடிய நாட்கள் ஒரு வருட காலம், சுமார் ஒரு வருட காலங்கள் ஆகும். பிரயாணத்திலே நிறைய திருடர்கள், அதே போல நிறைய உயிர் பயம், ஏதாவது ஆபத்துகள் போன்றவைகள் நிச்சயமாக ஏதாவது ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். அதற்காக வேண்டி என்ன செய்வாங்கன்னு சொன்னால், அப்பொழுதெல்லாம் ஹஜ்ஜு செய்யக்கூடிய ஹாஜிகள் எப்படியும் போகிற வழியில் இவ்வளோ நாள் அவன் போயிட்டு நம்ம திரும்ப வரணுமே, அதுக்குள்ளே நம்ம மௌத்தா போயிட்டோம்னா அதற்காக வேண்டி என்ன செய்வாங்களா, கஃன் துணியை கையில் எடுத்துட்டு போவாங்களாம். கஃன் துணியை கையில் எடுத்து போவார்கள். முன்னோர்கள் ஹஜ்ஜுக்கு சென்றார்கள் என்று சொன்னால் செல்வதற்கு முன்னால் சொல்வார்கள், உங்களுக்கு திருமணம் முடிக்கக்கூடிய அளவுக்கு பெண் குழந்தைகள் இருந்தால் கல்யாணம் முடிச்சுட்டு போயிருங்க.
அதே போல உங்களுக்கு ஹஜ்ஜு செய்யணும்னு நீங்க நாடிட்டீங்கன்னு சொன்னா அதற்கு முன்னதாக உங்களுக்கு கடன்கள் ஏதாவது இருந்தால் முழுவதுமாக அடைத்து விட்டு செல்லுங்கள். உங்களுடைய மனைவி பிள்ளைங்க இருந்தாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு தங்குவதற்காக வேண்டிய ஏதாவது ஒரு சின்ன வீடாவது தயார் செய்து வைத்து விட்டு போங்கள் என்பதாக ஹஜ்ஜுக்கு செல்வதற்கு முன்னதாக ஹாஜிகள் இவைகளெல்லாம் ஏற்பாடு செஞ்சுட்டு தான் போவாங்க. கேள்விப்பட்டிருப்பீங்க, முன்னாடி உள்ளவர்கள் எல்லாம் ஹஜ்ஜுக்கு போகிறாங்கன்னு சொன்னால் தம் வீட்டில் லராதுக்க இலா மாத் அப்படிங்கிற ஒரு வசனம், அருள்மன் குர்ஆனுடைய வசனம் தான், அதை எழுதிட்டு போவாங்க. கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? வீட்டில் எழுதிட்டு தான் போவாங்க. அதை ஹஜ்ஜு போவதற்கு முன்னால், ஹஜ்ஜு செல்வதற்கு முன்னால் வீட்டை விட்டு கிளம்பும் பொழுது அந்த வார்த்தையை அதை எழுதிட்டு போவாங்க. அந்த வார்த்தையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன சொல்வான்? உங்களை மீண்டும் நாம் இந்த இடத்திற்கு திருப்புவோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. அந்த வார்த்தையை அவங்க எழுதிட்டு தான் போவாங்க. திரும்ப வருவோமா வரமாட்டோமா தெரியாது. எவ்வளவு நாட்கள், எவ்வளவு வார மாதங்கள் ஆகும் வருவதற்கு. ஆனால் இப்பொழுதெல்லாம் அப்படி இல்லை. சில மணி நேரத்தில் நாம் பிரயாணம் செய்து, அதுவும் ஏசியில் விமானம் மூலமாக செல்கிறோம். அங்கே இறங்கின உடனே பஸ்ஸு ஏசி, ரூமில் கொண்டு போய் விடுவாங்க, ரூமு ஏசி, ஏசியிலே குழு குழு ஏசியிலே நாம் மிக மிக சுகமோகமாக ஹஜ்ஜினுடைய அமல்களை செய்கிறோம். மினாவிலெல்லாம் முன்னாடி சும்மா கொட்டாய் போட்டு தங்கியிருந்தாங்க. இப்போ பார்த்துருக்கீங்களா? எல்லா கொட்டாயிலும் ஏசி இருக்கும். மினாவிலே தங்கக்கூடிய இடத்திலேயும் கூட ஏசியை வைத்து நாம் வெக்கையினுடைய அந்த கஷ்டத்தை உணராமல் இபாதத்து வணக்கம் கடமை என்று சொல்லக்கூடிய அந்த ஹஜ்ஜினுடைய அமல்களை செய்வதற்கு இவ்வளவு சுகபோகமாக நேர காலங்கள் சுருங்கி கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் இல்லாமல் நாம் இந்த அளவிற்கு பாதுகாப்பு ஏற்பாடு செய்த பிறகும் கூட நம்மில் எத்தனை நபர்கள் ஹஜ்ஜினுடைய கடமை இருந்தும் ஹஜ்ஜு செய்யாமல் இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த ஹஜ்ஜினுடைய அமல்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கடமையாக்கினான் என்று சொன்னால் அது அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இது நபியினா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் செய்த அமலை அல்லாஹ் நமக்கு கடமையாக்கி விட்டார். கியாமத்து நாள் வரைக்கும் அதை செய்யணும். ஹஜ்ஜுக்கு யாரெல்லாம் தகுதி பெற்று விட்டார்களோ அவர்கள் கியாமத்து நாள் வரை இந்த ஹஜ்ஜினுடைய அமல்களை இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய அந்த செயல்பாடுகளை செய்ய வேண்டும். அதற்காக வேண்டிதான் அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு கட்டளையிட்டான். வஅத்தின் பின்னாசி பில் ஹஜ், ஹஜ்ஜுக்கு நீங்க கூப்பிடுங்க. நமக்கு தெரியும் யாரெல்லாம் ஹஜ்ஜுக்கு நம்மை அழைக்கிறார்கள் தெரியுமா? முதலில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஹஜ்ஜுக்கு அழைக்கிறான். முதலாவதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஹஜ்ஜுக்கு அழைக்கிறான். இரண்டாவதாக ஜிப்ராயில் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிட்டு அழைக்கும்படி கூறுகிறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமும் கூப்பிடுறான்.
மூன்றாவதாக நபீனா இப்ராஹிம் ஹலீலுல்லா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹ் சொன்னதை போல, அருள்மறை குர்ஆனிலே சொன்னதை போல, வஅத்தின் பின் நாசி பில் ஹஜ் என்று சொல்லக்கூடிய வார்த்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹஜ்ஜுக்காக வேண்டி அழைக்கிறார்கள். நான்காவதாக ஷைத்தானும் ஹஜ்ஜுக்கு அழைக்கிறானாம். ஷைத்தானும் ஹஜ்ஜுக்கு அழைக்கிறானாம். நம்மிலே உலகிலிருந்து எங்குவெல்லாம் ஹஜ்ஜு செய்ய ஹாஜிமார்கள் வருகிறார்களோ இந்த நான்கு நபர்களுடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு அவர்கள் ஹஜ்ஜு செய்ய வருகிறார்கள். நான்கு நபர்களுடைய ஹஜ்ஜுகளும் எப்படி இருக்கின்றன, நான்கு நபர்களுடைய ஹஜ்ஜுகளை செய்யக்கூடியவர்கள் எப்படி இருக்கிறார்கள்? அல்லாஹ் கூப்பிடுறான், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கூப்பிடுறாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கூப்பிடுறாங்க. இதை கேட்ட உடனே ஷைத்தான் அல்லாஹ்ட்ட சொன்னானா, நானும் கூப்பிடுறேனேன்னு. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஷைத்தானுடைய அந்த நப்பாசையும் என்ன செஞ்சான், அல்லாஹ் நிறைவேற்றி வச்சான். சரி கூப்பிடு, ஷைத்தானும் கூப்பிட்டான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த நான்கு அழைப்புகளையும் யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டார்களோ, முதலாவதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களது வார்த்தைகளை அழைப்புகளை யார் ஏற்றுக்கொண்டார்களோ, ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வுடைய அழைப்பை ஏற்றவர்களாக ஹஜ்ஜு செய்கின்றார்களோ, அவர்கள் திரும்புகின்ற பொழுது, ஹஜ்ஜு செய்துவிட்டு திரும்புகின்ற பொழுது அவர்கள் இறை நேசர்களாக, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைப் போல ஹலீலாக அவர்கள் வீட்டுக்கு திரும்புவார்கள். அவர்களுக்கு ஆன்மீகம் நிறைந்திருக்கும். அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய பாக்கியம் பரிசுத்தம் முழுவதுமாக கிடைத்திருக்கும். காரணம் என்ன? அல்லாஹ்வுடைய அழைப்பை நேரடியாக ஏற்றிருக்கிறார்கள். இரண்டாவதாக ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய அழைப்பை யாரெல்லாம் ஏற்றார்களோ அவர்கள் ஹஜ்ஜு செய்வதற்காக வேண்டி ஹஜ்ஜுக்கு சென்று விட்டால் ஹஜ்ஜிலே மரணித்து விடுவார்களாம், ஹஜ்ஜிலே மவுத்தாகி விடுவார்களாம். காரணம், வானவர்களுடைய சப்தத்தை கேட்டவர்கள் யாரும் உயிரோடு இருக்க மாட்டார்கள். ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய சப்தத்தை கொண்டுதான் அல்லாஹ் ஒரு சமூகத்தை அழித்ததாக சொல்லுவார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த சப்தத்தை அழைப்பை யார் ஏற்றுக்கொண்டார்களோ ஹஜ்ஜுக்கு சென்றால் ஹஜ்ஜிலே அவர்கள் மரணித்து விடுவார்கள். இரண்டாவது அழைப்பு. மூன்றாவதாக நபீனா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய அழைப்பை யார் ஏற்றுக்கொண்டார்களோ, அவர்கள் ஹஜ்ஜுக்கு போவார்களோ, அவர்களுடைய வாழ்க்கை முன்பை விட மேலானதாக இருக்கும். முன்னர் ரொம்ப கொடூரமானவராக இருந்திருப்பார். ஹஜ்ஜு செஞ்சுட்டு வந்த பிறகு ரொம்ப அன்புள்ளவராக, இலகிய மனமுடையவராக ஆகிவிடுவார். முதல்ல அவர் பொறுப்பில்லாதவராக இருந்திருப்பார். ஹஜ்ஜு செய்துவிட்டு வந்த பிறகு அவர் பொறுப்புள்ளவராக, வழிபாட்டிலே குறைவு இருந்தவராக இருப்பார்.
ஆனால் ஹஜ்ஜு செய்துவிட்டு வந்த பிறகு அவருடைய வழிபாடுகள் நிறைந்துவிடும், இபாதத்துகள் அதிகமாகிவிடும், தன்னுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அவர் ஆகிவிடுவார். ஆக சிறந்த ஹஜ்ஜாக, ஹஜ்ஜே மப்ரூராக, சிறந்த மனிதராக அவர் மாறி இருந்தார் என்று சொன்னால் அவர் நபியனா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த அழைப்பை ஏற்றவராக ஆகிவிடுகிறார். நான்காவதாக, இப்லீஸினுடைய அழைப்பை யார் செவியேற்று ஹஜ்ஜுக்கு போவார்களோ அவர்களுடைய வாழ்க்கையிலே ஹஜ்ஜுக்கு பிறகு எந்த மாற்றமும் இருக்காது. ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்த பிறகு அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் மூர்க்கத்தனமாகவே அமைந்திருக்கும், மோசமானதாக இருக்கும். நாம் ஒரு சிலர்களை பார்த்திருப்போம், ஹஜ்ஜு போறதுக்கு முன்னாடி கூட கொஞ்சம் நல்லா இருந்தார், ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்து ரொம்ப மோசமா போயிட்டார். நாம் ஒரு சிலர்களை பார்க்கிறோம், அவர்கள் ஹஜ்ஜு செய்வதற்காக வேண்டி சென்றதெல்லாம் ஷைத்தானுடைய இப்லீஸினுடைய அழைப்பை ஏற்று சென்றிருக்கிறார். யாருடைய வாழ்க்கை ஹஜ்ஜுக்கு பிறகு மாறவில்லையோ, சீராகவில்லையோ, நிச்சயமாக அவர்களுடைய ஹஜ்ஜுவெல்லாம் இப்லீஸினுடைய அழைப்பை ஏற்றதாகத்தான் ஆகும். ஆக ஹஜ்ஜு செய்தவர் அவருடைய செயல்பாட்டை கொண்டே நான் நிச்சயமாக அவர் யாரினுடைய அழைப்பை ஏற்று ஹஜ்ஜு செய்திருக்கிறார் என்பதை நாம் உணர முடிகின்றது என்று சொன்னால், இதுதான் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபீனா இப்ராஹிம் ஹலீலுல்லா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வார்த்தைகளை, அவர்களுடைய இபாதத்துகளை பின்பற்றக்கூடியவர்களுடைய ஹஜ்ஜை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஹஜ்ஜே மப்ரூராக, ஹஜ்ஜே மக்பூலாக, ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கி விடுகிறான் என்பதை அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார். ஆரம்பத்தில் ஹஜ்ஜுக்கு செல்பவர்கள் சென்றுவிட்டு ஹஜ்ஜிலிருந்து வருகின்றார்கள் என்று சொன்னால், அவர்கள் ஹஜ்ஜுக்கு செல்லும் பொழுதும் மீண்டும் வருகின்ற பொழுதும் பள்ளிவாசலிருந்து ஹஜ்ஜுக்கு போவாங்க. பிறகு வந்த உடனே பள்ளிவாசலுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு போவாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் அது இருந்தது. அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்தார்கள், ஹஜ்ஜு செய்துவிட்டு வரக்கூடிய மனிதரை அவருடைய வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னால நீங்க சந்திச்சிருங்க, அவர்களை முசாபஹா செய்யுங்கள், அவர்களிடத்தில் துஆ செய்யும்படி சொல்லுங்கள் என்பதாக அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். காரணம் என்ன தெரியுமா? அவர் எந்த பாவமும் இல்லாத அன்று பிறந்த பாலகளைப் போல வருகிறார். அவர் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த துஆவை கபூல் செய்வான் என்பதாக அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அத்தகைய ஹஜ் உம்ரா செய்து வரக்கூடியவர்களை நாம் பாவம் இல்லாதவராக பெற்றுக்கொண்டு அவர் வீட்டிற்கு செல்வதற்கு முன்னதாக நாம் அவரை சந்தித்து சலாம் உரைத்து அவரிடத்திலே நாம் முசாஃபா முஆனகா செய்ய வேண்டும் என்பதை அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். ஆரம்பத்திலெல்லாம் அப்படி தான் இருந்துச்சு.
போகிறவங்க என்ன செய்வாங்க, வீட்டிலிருந்து எல்லாம் ரெடி பண்ணி பள்ளிவாசலுக்கு வந்துடுவாங்க. பள்ளிவாசலிலே தொழுதுட்டு தொழக்கூடியவர்களிலே அனைவர்களையும் சந்தித்து சலாம் கூறி முசாஃபா முஆனகா செய்துவிட்டு பள்ளிவாசலிலிருந்து தான் ஹஜ்ஜுக்கு புறப்படுவார்கள். அதே போல மீண்டும் வருகின்ற பொழுது முன்னாலே தகவல் தந்து விடுவார்கள். பள்ளிவாசலுக்கு தகவல் தந்துட்டு பள்ளிவாசலில் வந்து இறங்குவாங்க, எல்லாரையும் சந்திப்பார்கள். அதற்கு பிறகு வீட்டிற்கு செல்வார்கள். இது எல்லாம் இருந்து கொண்டிருந்தது. செல்கின்ற பொழுது 2 ரக்காத் அவர்கள் சுக்குர் நஃபில் தொழுவதும், தொழுதுவிட்டு பள்ளிவாசலிருந்து செல்வதுமாக மீண்டும் அவர்கள் அதே பள்ளிவாசலுக்கு வந்து மீண்டும் அனைவர்களையும் சந்தித்து எல்லோரிடத்திலேயும் முசாஃபா துஆக்களை எல்லோரிடத்திலேயும் பெற்றுக்கொண்டவராகத்தான் வீட்டுக்கு செல்லக்கூடிய நிலை ஆரம்பத்தில் இருந்தது. ஆனால் இப்பொழுது எல்லாமே தலைகீழாக மாறிப்போனதை பார்க்கிறோம். வீட்டில் இருந்தான் போகணும். மனைவிமார்களுடைய சொற்களை கேட்டவர்களாக நாம் எல்லாம் வீட்டிலிருந்து தான் ஹஜ்ஜுக்கு புறப்படுகிறோம். மீண்டும் வருகின்ற பொழுது ஹஜ்ஜிலிருந்து வாரீங்க, நேர வீட்டில் தான் காலை வைக்கணும். அதுக்கு பிறகு வேணால் பள்ளிவாசலுக்கு போய்க்கங்க. நம்மிடத்தில் இப்பொழுது நடைபெறக்கூடிய விஷயம், முன்னோர்கள் கடைபிடித்த மார்க்கத்தினுடைய எல்லா விஷயங்களும் அழகிய நடைமுறைகளை கொண்டதாக இருந்தது. அனைத்தும் இப்பொழுது கைவிடப்பட்டு அவசர காலத்தில் பழைய நல்ல புனிதமான விதிமுறைகள் எல்லாம் அழிந்து வருவதை நாம் பார்க்கிறோம். ஒரு சிலர்கள் வெறுப்போடு பள்ளிவாசலுக்கு ஏன் போகணும், சும்மா இருக்கும்போதே நம்ம பள்ளிவாசலுக்கு தொலை போக மாட்டோம், இப்போ ஹஜ்ஜுக்கு வேற போயிட்டு வந்துட்டோம், பள்ளிவாசலுக்கு ஏன் போகணும் என்பதாக வெறுப்போடும் கூட ஒரு சிலர்கள் வீட்டிலேயே அவர்கள் இறங்கக்கூடிய சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இவைகளெல்லாம் நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சுன்னத்தான வழிமுறைகளா, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த சுன்னத்தான வழிமுறைகளா என்பதையெல்லாம் நாம் சற்று சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகவே கண்ணியத்திற்குரியவர்களே, ஹஜ்ஜு செய்வதற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் யாருக்கெல்லாம் உடல் பொருள் தகுதியை கொடுத்து விட்டானோ அது விரைவிலே ஹஜ்ஜு செய்து விடுங்கள். அது விரைவிலே ஹஜ்ஜினுடைய பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹ்வினுடைய சொந்தங்களாக மாறிவிடுங்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த துன்யாவில் மாத்திரமல்ல மறுமையிலேயும் உங்களை கண்ணியத்தோடு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லோருக்கும் முன்னாலும் நன்றி பாராட்டுவான் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த துன்யாவிலே வாழும் காலமெல்லாம் யாருக்கு உடலும் பொருளும் தகுதியை ஹஜ்ஜினுடைய தகுதியை கொடுத்து விட்டானோ, 4 நபர்களுடைய அழைப்புகளிலே முதல் அழைப்பாக அல்லாஹ்வுடைய அழைப்பையும் ஏற்றுக்கொண்டு அதன் பிரகாரம் ஹஜ்ஜினுடைய இபாதத்துகளை சரிவர நிறைவேற்றிவிட்டு ஹஜ்ஜினுடைய அமல்கள் அனைத்தையும் செய்து எல்லா பாவத்தையும் அழிந்தவர்களாக, எல்லா பாவமும் அழிக்கப்பட்டவர்களாக அன்று பிறந்த பாலகனைப் போல மீண்டும் நம்முடைய இல்லத்திற்கு திரும்பக்கூடிய நல்ல ஒரு ஹாஜிகளாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் யாரெல்லாம் ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கிறார்களோ, செல்லவிருக்கிறார்களோ அவர்கள் அனைவருடைய ஹஜ்ஜையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஹஜ்ஜை மப்ரூராக ஆக்கி அருள் புரிவானாக. யாரெல்லாம் ஹஜ்ஜினுடைய நீயத்து கொண்டிருக்கிறோமோ அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஹஜ்ஜினுடைய நீயத்தை நம்மிடமிருந்து கபூல் செய்து ஹஜ்ஜினுடைய அமல்களை செய்வதற்கு உடலிலேயும் உள்ளத்திலேயும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இறையச்சத்தையும் தக்வாவையும் தந்து பொருளிலேயும் பரக்கத்தை செய்து ஹஜ்ஜினுடைய அமல்களை செய்வதற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் அருள்பாலிப்பானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வ பரகாத்துஹு.